வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு அழகான கதையை பார்ப்போம். முருகன் கையில் பழனி மலையில் முருகன் கையில் பழனி ஆண்டவர் கையில் ஒரு தண்டம் இருக்குது பார்த்தீங்களா? தண்டபாணின்னு சாமியை சொல்கிறோம், தண்டபாணியை பழனியப்பனை. அப்போ அந்த தண்டம் எப்படி தண்டமாக அவர் கையில் வந்துச்சுன்னு ஒரு கதையை சொல்லுவோமா? அப்போ வந்து போகர் வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த ஒரு ராஜா உடம்புல போனதுனால எல்லாம் மறந்துட்டார். அப்புறம் அவரோட சிஷ்யன் வந்து புலிப்பாணி சித்தர் வந்து என்ன இப்படி அவர் வந்து எனக்கு சொல்லிக் கொடுன்னு கேட்டிருக்காரு. அப்போது வந்து புலிப்பாணி சித்தர் வந்து எப்படி நான் என்னோடய குருவுக்கே நான் எல்லா பாடத்தையும் சொல்லிக் கொடுக்குறதா என்னால் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவர் கையில் வந்து இப்போ ஒரு தண்டம் வச்சுருந்துருக்காரு. நான் வந்து இந்த தண்டத்துக்கு சொல்லு, நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னாராம். சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், புலிப்பாணி சித்தர் அந்த தண்டத்துக்கு வந்து அவரோட அஷ்ட கலைகளும் எப்படி சிலை செய்கிறதெல்லாம் அவங்க அஷ்டமா சித்திகள் நவபாசன சிலைகள் செய்கிறதெல்லாம் அந்த இதெல்லாம் சொல்லி கொடுத்துருந்தாராம் புலிப்பாணி சித்தர் இந்த தண்டத்துக்கு. தண்டத்தின் மூலமாக போகர் கேட்டுக்கிட்டு இருந்தாராம். அப்புறம் எல்லாம் கேட்டு முழுசாக சொல்லி முடிக்கிறப்ப தண்டம் வந்து கட கட கடன்னு ஆட ஆரம்பிச்சிச்சாம். என்ன ஆட ஆரம்பிச்சுன்னா அந்த கதையெல்லாம் கேட்க கேட்க தண்டத்துக்கு உயிர் வந்துருச்சாம். இதே மாதிரி சூழ்நிலையில் நவ சித்தர்களும் போகரும் சேர்ந்து பழனிமலை முருகனை சிலை செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப அந்த முருகனுக்கு வந்து இடுப்பு இப்படி ஆட ஆரம்பிச்சிச்சாம். இடுப்பு ஒரு ஸ்டெடியாகவே நிற்கலையாம். உடனே போகர் என்ன பண்ணாராம், அந்த தண்டத்தை தூக்கி அவர் கையில் கொடுத்ததும் அவரோட இடுப்பு அப்படியே ஸ்டெடியாக நின்றுச்சாம். அதனால தான் அவருக்கு தண்டபாணி அப்படின்னு சொல்கிறோம். தண்டத்தை நம்ம கும்பிட்றோம், தண்டபாணியை கும்பிட்றோம். ஸோ thank you நண்பர்களே.